அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் அதாவது திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிதம்பரத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. இதை பற்றியும் மற்றும் நாளைய தினம் 13/1/2024 அன்று பௌர்ணமி, மார்கழி மாசத்தினுடைய பௌர்ணமி மற்றும் போகி பண்டிகை. அது மட்டும் இல்லாமல் திருமணம், யாரோட திருமணம் அப்படின்னா கோதா கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை சிறப்புகளும் நாளைய தினம் இருக்கு. இதை பற்றியெல்லாம் நாம் விரிவாக பார்க்கலாம். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அதாவது அமாவாசை உப்பு பரிகாரம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு பரிகாரமாக இருக்குது. நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டு வராங்க எல்லாருமே. அதில் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இந்த மாதம் அமாவாசை உப்பு பரிகாரம் பதிவிடுவதற்கு அதாவது நேரம் கிடைக்கல, பெரியவாவினுடைய ஆராதனைக்கு போயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. பெரியவா என்கிட்ட சொல்லியிருந்தார் ஷெடியூல் பண்ணு வீடியோவை அப்படின்னு. நான் எதுக்கு ஷெடியூல் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதை நான் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது, இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் என்னால் முன்னால் போட முடியல, மறுநாள் காலையில் போட்டுட்டேன். அதில் ஒரு சகோதரி குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, உங்களுடைய வீடியோக்களை நான் தொடர்ந்து பார்க்குறேன், எல்லா பூஜைகளும் பரிகாரங்களும் முடிந்தவரை செய்கிறேன், என்னுடைய வாழ்க்கை நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். இப்படி நீங்கள் தினந்தோறும் வீடியோக்கள் போட்டு எங்களுக்கு சொல்கிறீங்க. அமாவாசை உப்பு பரிகாரம் ரொம்ப தாமதமாக பதிவிட்டிருந்தீங்க. எப்பொழுதுமே எனக்கு ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வீடியோக்கள் போட்டால் மட்டுமே எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது. வீடியோக்கள் நீங்கள் காலதாமதமாக போடும்போது மன வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எக்காரணம் கொண்டும் நம்முடைய சேனலில் வீடியோக்கள் ஒளிபரப்பு ஆவது தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வீடியோக்கள் தினம்தோறும் 2 வீடியோ அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்குறோம். முடியாத பட்சத்தில் ஒரு வீடியோ ஆவது கண்டிப்பாக நான் கொடுப்பேன். அதனால் நீங்கள் நம்முடைய சேனலை செக் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை அப்படின்ற நட்சத்திரம். இதற்கு ஒரு கதை இருக்குது. இதெல்லாம் நம்ம பல வருடங்களாக பார்த்துட்டு வரோம். ஷார்ட்டாக இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அதாவது ஈஸ்வரருக்கு நடக்கின்ற அபிஷேகங்களில் ரொம்ப சிறப்பானது, ரொம்ப உத்தமமானது. ஒரு மானுட பிறவி, அதாவது தன்னுடைய அந்த பிறவியினுடைய பயனை அடையணும் அப்படின்னா இந்த ஒரு அபிஷேகத்தை பார்க்கணும் அப்படின்னு நமக்கு புராணங்கள் சொல்லியிருக்கு. இந்த ஒரு அபிஷேகத்தை நாம் பார்த்தாலே நமக்கு வந்து அந்த பிறவி பலன் அப்படின்றது வந்து கிடைக்கும் அப்படின்னு. வருடத்தில் ஒரு முறை நடைபெறுகின்ற இந்த ஒரு அபிஷேகம் அவ்வளவு சிறப்பானதான். பிரதோஷ நாட்களில் நடைபெறும், நித்தியப்படி நடைபெறும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு மனிதனுடைய அந்த ஆத்மா அந்த பிறவி பயனை அடைவது எப்பொழுது அப்படின்னு கேட்டால் சிவபெருமானினுடைய இந்த திருவாதிரை ஆருத்ரா தரிசனத்தை, ஆருத்ரா அபிஷேகத்தை பார்ப்பதுதான் அப்படின்னு நமக்கு புராணங்கள் சொல்லப்பட்டுள்ளது. அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு அபிஷேகம் அப்படின்னா அது வந்து திருவாதிரை அபிஷேகம். அதனால இன்றைய தினம் மாலை நேரத்திலிருந்து விடிய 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 பல கோவில்களில் இந்த அபிஷேகங்கள் நடக்கும். சில கோவில்களில் மாலை ஒரு முறை, காலை ஒரு முறை நடக்கும். எது எப்படியாக இருந்தாலும் நாளைய தினமோ இன்று இரவோ இன்று நடக்கின்ற அபிஷேகமோ நாளை நடக்கின்ற அபிஷேகமோ பார்ப்பது ரொம்பவே சிறந்தது. அது பார்க்க முடியல அப்படின்னா வீட்டில் வந்து நடராஜரோ அல்லது ஈஸ்வரரோ இருந்தால் நாமே அபிஷேகத்தை வந்து செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னா திருவாதிரை களி 7 கறி கூட்டு அப்படின்றது ரொம்பவே பிரசித்தமானது. 7 கறிகாய்களை வாங்கி நாம் வந்து ஒரு கூட்டு வைப்பது. அடுத்து வந்து பச்சரிசியை வறுத்து அதை வந்து அதாவது திருவாதிரை களி செய்வது ரொம்பவே சிறப்பு. இந்த களியெல்லாம் கூட நம்முடைய சேனல்லையே இருக்குது. அதனால் வீட்டில் நாளைய தினம் இந்த இரண்டையும் செய்து ஈஸ்வரருக்கு அல்லது நடராஜ பெருமானுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்தாலே ரொம்பவே சிறப்பானது. அடுத்து நாளை கோதா கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாசத்தினுடைய நிறைவு நாள் நாளைய தினம். அதனால் கோதா கல்யாணம் அப்படின்னு ஆண்டாளுக்கு வந்து திருமணம் என்பது நாளைய தினம் நடக்கும் எல்லா கோவில்களிலேயும். அதையும் கண்டுகளிப்பது ரொம்பவே சிறந்தது. அடுத்து நாளைய தினம் போகி போடணும். இது எந்த நேரத்தில் போடுவது, இதற்கு உண்டான அந்த தாத்பரியம் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். எப்பொழுதுமே போகி போடுவது மார்கழி மாசத்தினுடைய நிறைவு நாள். அந்த நாளில் 3 மணிக்கு போகி போடுவது என்பது நம்முடைய பாரம்பரியமான வழக்கம். அந்த நேரத்தில் வந்து அரிதாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பஜனை பாடிக்கொண்டு தெருக்களில் வருவாங்க. முன்னெல்லாம், அதாவது நான் சின்ன வயசு இருக்கும்போது கூட இதை நான் பார்த்துருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் பார்த்துருக்குறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவங்க வந்து நாளைய தினம் இந்த 30 நாட்களும் செய்வாங்க. 30வது நாள் நாளைய தினமும் வந்து அவங்க இந்த பஜனைகளை வந்து அரிதாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாட்டு பாடி வீதி வீதியாக வருபவர்கள். அவர்களுக்கு வந்து நாம் மரியாதை செலுத்த வேண்டிய ஒரு அற்புதமான நாள். அவர்கள் கலைஞர்கள், அவர்களுக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டிய நாள். அவர்களும் அந்த 3, 3:30, 4 மணிக்கு வருவாங்க. இப்போ வந்து காலத்திற்கு ஏற்றாற்போல் அந்த நேரங்கள் என்பது மாறுபடும். ஆனால் போகி போடுவது 3 மணியில் இருந்து 4 மணிக்குள் போகி போடுவது ரொம்பவே சிறந்தது. இந்த போகியில் என்ன பொருட்களை போடலாம் அப்படின்னு நமக்கு பாரம்பரியமாக சொன்னது என்ன, அதை மட்டும் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, வீட்டில் அதாவது முன்னெல்லாம் வந்து மாடு இருக்கும். அந்த மாட்டு சாணத்தை வாரி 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 அந்த கூடை என்பது இருக்கும், மொரம் என்பது இருக்கும், அந்த தொடப்பம் என்பது இருக்கும். இதெல்லாம் பழசாக இருக்கும், இதெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. இதை எல்லாத்தையும் அந்த போகியில் வந்து போடுவாங்க. மொரம், அடுத்து வந்து தொடப்பம், இதெல்லாம் வந்து போடுவாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி மொரங்கள் தொடப்பம் எதுவும் இல்லை அப்படின்னாலும் தொடப்பம் இப்போ இருக்கு இல்லையா, அதனால் இந்த தொடப்பத்தை பழைய தொடப்பங்களெல்லாம் சேர்த்து வச்சு அதை வந்து இந்த போகியில் போடலாம். லக்ஷ்மி ஆச்சே தொடப்பம் அதை போடலாமா அப்படின்னு கேட்டால், அப்போ லக்ஷ்மி ஆச்சே பழசான அதை என்ன பண்ணுறது, அது போகியில் தான் போடணும், அதனால் அதை போடலாம். அடுத்து முறம் வந்து நாம் பயன்படுத்துகிற மூங்கில் முறங்கள், அதையும் வந்து பழசாச்சு அப்படின்னா அதையும் வந்து போட்டுடலாம். அடுத்து இந்த 30 நாட்களும் நாம் வந்து கோலத்தில் வந்து அந்த சாணத்தை பிடித்து வைத்து பூ வைப்போம் இல்லையா, அதெல்லாம் தட்டி வச்சுருப்போம், அதுவும் வந்து போடலாம். இப்படி இவற்றையெல்லாம் போடுவது ரொம்பவே சிறப்பானது. பாரம்பரியமான போகி அப்படின்னா இதுதான். இதோட சேர்த்து கொஞ்சம் அதாவது விறகுகள் அதெல்லாம் கூட சேர்த்து நாம் போகியாக போடுவது ரொம்பவே சிறப்பு. போகி போட்ட பிறகு அது எரிந்து கொண்டிருக்கும் போதே வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த விளக்கை வந்து தயார் பண்ணி அந்த நெருப்புலேருந்து அந்த விளக்கு ஏற்றி கொண்டு போய் வீட்டில் வச்சு அந்த நெருப்பில் தான் வந்து அடுப்பில் வந்து தண்ணீர் வந்து காய்ச்சுவாங்க. இப்போ அடுப்பு இல்லை, லைட்டரில் தான் நம்ம தண்ணீர் வைக்கிறோம். லைட்டருக்கு பதிலாக இந்த நெருப்பை வச்சு அந்த வெந்நீர் குடத்துகளில் வந்து நல்லா சுண்ணாம்பு பூசி குங்குமம் வச்சு வெந்நீர் வந்து காய்ச்சி ஊற்றலாம். இப்போ வந்து ஹீட்டர்ஸ் இருக்குது, என்ன பண்ணுறது? அப்போது ஒரு குண்டான் தண்ணீர் ஆச்சி அந்த நெருப்பில் இருந்து நாம் வைப்பது சிறப்பானது. அடுத்து போகியெல்லாம் மலையேறிய பிறகு அந்த சாம்பலை வீட்டில் இருக்கின்ற சிறு குழந்தைகளுக்கு நெற்றியில் வைத்தால் அவர்களுக்கு நோய் நொடிகள் வராது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு போகி போட்ட பிறகு வீடெல்லாம் கழுவி தள்ளிட்டு நாம் வந்து வீட்டில் விளக்கேற்றுவது. சிலர் வந்து குலதெய்வ வழிபாடு செய்வாங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வாங்க. இதெல்லாம் வந்து அவரவர் வீட்டினுடைய வழக்கத்தை பொறுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை கேளுங்க. மாமியார் அல்லது நாத்தனார் வேற வீட்டுக்கு போயிருந்தாலும் இந்த வீட்டு முறை அவர்களுக்கு தெரியும் இல்லையா, அவர்களை கேட்டு செய்வதுதான் சிறப்பானது. யூடியூபில் வருகின்றதை பார்த்து செய்வதை விட உங்கள் வீட்டு முறையை உங்கள் மாமியாரோ மாமனாரோ உங்கள் வீட்டுக்காரோ அல்லது உங்கள் நாத்தனாரோ அவர்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு அதன் பிரகாரம் செய்வதுதான் சிறப்பானது. முறைகள் எல்லாமே மாற்றப்படுகின்றது இப்போ இருக்கின்ற காலகட்டத்தில். அதனால் உங்களுடைய வீட்டு முறை மாறாமல் இருக்கணும் அப்படின்னா அவர்களை கேட்டு செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.